Hello friends, welcome to Jayasakthi's Kitchen and vlogs. நம்ம வீட்டில் Ravaupuma செஞ்சு கொடுத்தா எல்லோரும் வேணான்னு சொல்லுவாங்க. ஆனால் வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்து ரவாகிச்சடி மாதிரி செஞ்சு தரும்போது எல்லாருமே இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. அது செய்கிறதுக்கு நான் ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் எடுத்துக்கோங்க. அது வந்து கொஞ்சம் சூடாகிற அளவுக்கு ஒரு த்ரீ மினிட்ஸ் லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக வறுத்துட்டு செய்யும்போது ரவை சீக்கிரமாக வெந்துடும். அதுக்கப்புறம் இதை ஒரு தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எப்பவுமே உப்புமா கிச்சடி எல்லாத்துக்குமே எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்க்கணும். இந்த மாதிரி சேர்த்தா தான் வந்து சாஃப்டாக இருக்கும். எண்ணெய் கம்மியாக சேர்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும். நம்ம கார்னிஷ் பண்ணுறதுக்காக ஒரு ஏழு எட்டு முந்திரி பருப்பை ஸ்ப்ளிட் பண்ணி கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு ஃப்ரை பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம லாஸ்ட்டாக கார்னிஷ் பண்ணுறதுக்கு தான் சேர்க்க போகிறோம். இதெல்லாம் செஞ்சு தரும்போது குழந்தைங்க இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாகவும் இருக்கும். அதனால் முந்திரி பருப்பு இருந்தால் சேர்த்துக்கோங்க, ஆப்ஷனல் தான். ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். திரும்ப அதே கடாயில் நம்ம உப்புமா சாரி கிச்சடி தாளிக்க போகிறோம். அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்க்கும்போது கொஞ்சம் க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும். கடலைப்பருப்பு கண்டிப்பாக சேருங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் வந்து கேரட் பட்டாணி நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் பீன்ஸ் இருந்தால் பீன்ஸ் கூட சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். வெஜிடபிள் சாப்பரில் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் கேரட் ரெண்டுமே வெஜிடபிள் சாப்பரில் போட்டு ரொம்ப நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ் பட்டாணியாக இருந்தால் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பாயில் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. காஞ்ச பட்டாணியாக இருந்தால் முன்னாடி நைட்டே ஊற வச்சு மிக்சி இது குக்கரில் வேக வச்சுக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சி துருவி சேர்த்துருக்கேன். இஞ்சி சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக இஞ்சி சேர்க்கணும்.
கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகாய் சேர்த்தப்புறம் ஒரு கேரட் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து செய்யும்போது சத்தும் அதிகமாக கிடைக்கும், டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து இது லஞ்ச் பாக்ஸ் கூட கொடுத்து அனுப்பலாம். கால் கப் ஃப்ரெஷ் பட்டாணி ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு குட்டி தக்காளி பொடியை கட் பண்ணி அதையும் சேர்த்துருக்கேன். தக்காளி சேர்க்குறதால புளிப்பு சுவையோடு சாப்பிட்றதுக்கு திகட்டாமல் நல்லாயிருக்கும். இந்த ஒரு கப் ரவைக்கு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. காரமும் கரெக்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். எல்லாமே கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் உப்புத்தூள் சேர்த்துக்கோங்க. வதக்கும் போதே வேகிற மாதிரி பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க கேரட்டை. இப்போ வந்து ஒரு கப் ரவை நம்ம எடுத்துருக்கிறதெல்லாம் நான் வந்து ரெண்டரை கப் தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ரொம்ப உதிரியாக வேணும்னா ரெண்டு கப் சேர்த்துக்கோங்க. இது வந்து மீடியமாக இருக்கும், ரொம்ப உதிரியாகவும் இருக்காது, குழஞ்சி போகாது. அந்த பதத்துக்கு வேணும்னா ரெண்டரை கப் தண்ணி சேர்க்கணும். ரொம்ப குழைய வேணும்னா மூணு கப் சேர்க்கணும். உதிரியாக வேணும்னா ரெண்டு கப் சேர்க்கணும். மீடியமாக வேணும்னா ரெண்டரை கப் சேர்க்கணும். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொதித்த உடனே நம்ம வந்து வறுத்து வச்சுருக்க ரவையை லெஃப்ட் ஹேண்டால் மெதுவாக தூவிக்கிட்டே ரைட் ஹேண்டால் கிளற போகிறோம். அந்த மாதிரி செய்யும்போது கட்டி வராமல் இருக்கும். அப்படியே மொத்தமாக கொட்டிட்டிங்கன்னா கட்டி கட்டி ஆகிடும். அதனால் இது வந்து பிகினர்ஸ்க்காக தான் நான் இவ்வளோ பொறுமையாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். லெஃப்ட் ஹேண்டால் தூவிக்கிட்டே ரைட் ஹேண்டால் நீங்கள் கிளறும்போது கட்டிகளே வராது. எப்பயுமே மொத்தமாக கொட்டிடாதீங்க. இது மாதிரி தான் நீங்கள் மெது மெதுவாக தூவி கிளறணும். அந்த மாதிரி செய்யும்போது உப்புமா, கேசரி எல்லாமே பர்ஃபெக்டாக வரும், கட்டியே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு டென் மினிட்ஸ் லோ ஃப்ளேம்லேயே இருக்கணும். அதே மாதிரி நம்ம ரவை கொட்டும்போது லோ ஜிம்மில் வச்சுட்டு தான் ரவை சேர்க்கணும். அப்புறம் இப்போ ஜிம்மில் வச்சு தான் பத்து நிமிஷம் வேக வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், பர்ஃபெக்டாக வெந்திருக்கு. லாஸ்ட்டாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க.
நான் முந்திரி பருப்பு சேர்த்த போர்ஷன் வந்து எடுக்க மறந்துட்டேன். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஒரு லாஸ்ட்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து நல்ல வாசனையாக இருக்கும். முந்திரி பருப்பு வச்சு கார்னிஷ் பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள்லாம் இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெஷர்மெண்ட்டோடு செஞ்சு பாருங்கள். இது வந்து ஒரு மூணு பேர் சாப்பிட்ற அளவு. உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கேற்ற போல் ரவை சேர்த்து செஞ்சுக்கோங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Have a nice day.